bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் sivayogi siva shakthiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான பண்டிகைன்னு சொல்லலாம், விசேஷம் சொல்லலாம், தீபம் சொல்லலாம். அதுதான் கார்த்திகை தீபம், மகா கார்த்திகை தீபம். அதை பற்றி தான் விசேஷமாக சொல்ல போகிறேன். அதனுடைய வழிபாடு என்ன, அதனுடைய பலன்கள் என்ன, இதை பற்றி ஒரு விளக்கம் தான் இப்போ கொடுக்க போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு அதன்படி விரதம் இருந்து வழிபட்டு அதனுடைய பலனை பெறணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இப்போ என்னுடைய குருநாதன் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா மகா காளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன மகா வாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன மகா பகலாமுகி வணங்குறேன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின் சதம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். கார்த்திகை தீபம் கார்த்திகை மாதம் வர்றதுனால அது கார்த்திகை தீபமாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் லக்ஷ்மிக்கு உரிய மாதமாக சொல்லப்படுகிறது. முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருங்க, லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். அப்போது கார்த்திகை மாதத்தில் தான் சுபகாரியங்கள்லாம் செய்யலாம். வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் சொல்லுவாங்க இல்லையா, அது ரெண்டுமே இந்த மாதத்தில் பண்ணலாம். வீட்டை கட்டியிருந்தாலும் அது வீட்டை கிரகப்பிரவேசம் செய்து திருமணத்தை நடத்தி புது தம்பதிகளை அந்த இல்லடத்தில் வர வைத்து அவர்களுக்கு குடும்பம் அமைத்து கொடுக்கலாம். அதற்காக தான் இந்த கார்த்திகை மாதம் சொல்லப்பட்டிருக்கு. லக்ஷ்மி அந்த மாதத்தில் வாசம் செய்யக்கூடிய மாதமாக இருப்பதால் உடனே பலன் கிடைக்கும். இருந்தாலும் இது எல்லோராலும் செய்ய முடியாது. அவர்களுக்கு ஏற்பட்ட விதிப்படி அவர்களுக்கு இந்த மாதத்தில் தான் திருமணம் நடக்க வேண்டும், இந்த மாதத்தில் தான் வீடு கட்டி முடிக்க வேண்டும் என்பிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இது கண்டிப்பாக பொருந்தும். அப்படிப்பட்டவர்கள் இதை கார்த்திகை மாதத்தில் செய்து கொள்ளலாம். மிக நெருக்கத்தில் வச்சுருக்கவங்க ஒரு கல்யாண வீடு பிடிக்க பேசும்போது நெருக்கத்தில் இருக்கும்போது கார்த்திகை மாதத்தில் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அதற்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக அந்த கார்த்திகை தீபம் சிவன் உடைய நெற்றிக்கண்ணில் தோன்றிய முருகப்பெருமானால் கொண்டாடப்படுகிறது. அந்த முருகப்பெருமான் அந்த தீப்பொறியிலிருந்து ஆறு முகமாக விளங்கி ஆறுமுகப்பெருமான் என்று பெயர் எடுத்தார். அந்த 6 குழந்தைகளையும் வளர்ப்பதற்காக கார்த்திகை பெண்கள் என்று நியமிக்கப்பட்டனர். 6 பெண்கள், அவர்களுக்கு கார்த்திகை பெண்கள் என்று பெயரிட்டு அழைக்கப்பட்டனர். அவர்கள் மூலியமாக தான் அந்த முருகப்பெருமான் வளர்ந்து வந்தார்.
சக்தியுடைய மேற்பார்வையிலேயே அந்த வளர்ப்பு நடைபெற்று வந்தது. அவ்வப்போது அந்த ஆதிபராசக்தி வந்து தன்னுடைய குமாரனை கண்டுகளித்து அவனுக்கு அறிவுரை சொல்லி அமுதூட்டி அறிவூட்டி அவனை வளர்த்து வந்தாள். அந்த கார்த்திகை பெண்கள் வளர்த்த நாள் அந்த கார்த்திகை தீபம், கார்த்திகை மாதம் வரக்கூடியது கார்த்திகை தீபம். எல்லா முருகப்பெருமான் ஆலயங்களிலுமே அன்று விளக்கேற்றி வழிபடுவார்கள், தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். 108 தீபம், 1008 தீபம், இப்பொழுதெல்லாம் லட்சத்தெட்டு தீபம் ஏற்றப்படுகிறது. அதுக்குண்டான பெரிய இடமுள்ள கோயில்களிலே லட்சத்தெட்டு தீபம் ஏற்றி வழிபடப்படுகிறது. இது முருகப்பெருமானுக்கு மட்டுமல்ல, அந்த முருகப்பெருமானின் தந்தையாக விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கும் மிக உயர்ந்த ஒரு விசேஷமான பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் தன்னுடைய தியான சக்தியிலே உயர்ந்து எல்லோருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் படியிலிருந்து வரக்கூடியவராக இருந்து வந்தார். அந்த காலத்திலே அவர் தியானத்தில் இருக்கும் பொழுது பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனுடைய அடியும் முடியும் நாம் பார்க்க வேண்டும் என்று அவர்களை தீர்மானித்துக் கொண்டார்கள். அப்பொழுது பிரம்மா, நான் சிவனுடைய முடியை பார்க்கப் போகிறேன், தலை. உடனே விஷ்ணு, நான் அவருடைய அடியை பார்க்கிறேன் என்று அவருடைய பாதங்கள், பாதம் தான் திருவடிகள் சொல்லுவோம், பாதம், முடின்ற போது தலை, இவர்களும் கிளம்பினார்கள். அப்பொழுது இதை அறிந்து சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாமல் நீண்ட நெடுந்து உயரமாக நின்றார், தீபமாக உயர்ந்து நின்றார். ஒரே தீபம், எரிகின்ற தீபம், பெரிய தீபமாக காட்சி அளித்தார். அந்த கதை உங்களுக்கு அறிந்ததே தான். கடைசியில் பிரம்மா சென்று முடியை பார்க்க முடியாமல் அது தாழம்பு சாட்சி சொல்ல அவருக்கு அந்த பிரம்மா சபித்தபடியால் சிவனுக்கு உருவ வழிபாடு இல்லாமல் சிவலிங்கம் என்ற வழிபாடு முறை துவங்கப்பட்டது. பெருமாள் தன்னுடைய தோல்வியை ஒற்றுக்கொண்டார். அப்பொழுது அடிமடி இல்லாமல் யாராலும் பார்க்க முடியாமல் ஆதியும் அந்தம் இல்லாமல் ஏகாந்தமாக நின்ற அந்த ஏகாம்பரேஸ்வருக்கு அந்த நாள் தான் கார்த்திகை தீபம். அந்த நாளில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்தது. அதற்காகத்தான் அதன் நினைவாக அந்த நெருப்பு பஞ்சபூத ஸ்தலங்களிலே அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையிலே இந்த பண்டிகை விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு கார்த்திகை தீபம் ஒன்றுக்கும் 10 நாட்கள் முன்னதாகவே பிரம்மோற்சவம் என்ற நிகழ்ச்சி நடந்து ஏனைய மூர்த்தங்களுக்கு அபிஷேக ஆராதனை செய்து பலவிதமான ஹோமங்கள் நடத்தி முடித்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முன்னால் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்திலே பரணி தீபம் ஏற்றி அதன் பிறகு கார்த்திகை தீபத்தை திருவண்ணாமலையின் உயரத்திலே உச்சியிலே ஏற்றி எல்லா ஜீவராசிகளும் இன்புற்றிருக்க அந்த தீபத்தை காணுமாறு நம்மளுடைய முன்னோர்களால் செய்து வரப்பட்டது. அதுதான் அந்த கார்த்திகை தீபம். அந்த கார்த்திகை தீபத்தை பார்ப்பவர்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், சிவன் அருள் கிடைக்கும், தீய சக்திகள் விலகும், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும், எல்லாமே நல்லாயிருக்கும், சுபிட்சமாக இருப்பீங்க. இதுவும் வருடத்துக்கு ஒரு நாள் தான். இந்த கார்த்திகை தீபம் இந்த துவங்கியதுக்கு இப்படிப்பட்ட வழி முறைமுறைகள் தான். இதே போல் அந்த கார்த்திகை தீப வழிபாடு செய்யக்கூடியவர்கள் முதல் நாளே தன்னுடைய சிவபெருமானை நினைத்து துயில் உறங்கி அடுத்த நாள் விடிகாலிலே பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்து ஸ்நானம் செய்து புத்தாடைகள் அணிந்து, இல்லை என்றால் பரவாயில்லை, சுத்தமான ஆடைகளாக இருக்க வேண்டும். வீட்டிலே தீபம் ஏற்றி வழிபட்டு, எப்பொழுதுமே கோயிலுக்கு செல்லும்பொழுது வீட்டிலே தீபம் ஏற்றி விட்டு தான் கோயிலுக்கு செல்ல வேண்டும். இதுதான் முறையான விஷயம். அந்த மாதிரி வீட்டில் கோயிலில் தீபம் ஏற்றி வழிபட்டு குடும்பத்தாரோடு செய்து வழிபட்டு அதன் பிறகு மாலை இதுதான் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். எல்லா கோயிலுமே ஏற்றப்படுகிறது இப்போது, திருவண்ணாமலை மட்டுமில்லை. அந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் பொழுதுதான் வீட்டிலும் தீபம் ஏற்றுவார்கள், மற்ற ஆலயங்களிலும் தீபம் ஏற்றுவார்கள். இது முக்கியமான ஒரு நடைமுறையாக நடந்து வரும் இக்காலம் வரைக்கும். ஒரே நேரத்தில் ஏற்றக்கூடிய தீபம் அது. எங்கும் ஒளி பிழம்பாக இருந்து ஒளி வடிவாகிய அந்த இறைசக்தி உலகம் முழுவதுமே பரவும். இதுதான் உண்மையான விஷயம். அதற்காகத்தான் அப்படி செய்யப்படுகிறது. அந்த தீபத்தை கண்டு உணர்ந்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷம் எழுப்பி அந்த அண்ணாமலை அருள் நீங்கள் எல்லோரும் பெற்று பெற்று வீட்டு சென்று அன்று இறைவனை தரிசித்து பிரசாதம் பெற்று வீடு செல்ல வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். பிரசாதம் பெற்று தான் வீட்டுக்கு செல்லணும். அப்போ தான் அது நிறைவு பெறும். இப்போ உள்ள காலகட்டத்தில் அவசரமாக வழிபாடு செய்வது, உடனுடனே போய்விட வேண்டும், எனக்கு அந்த வேலைக்கு இந்த வேலைக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதற்கென்று வந்துவிட்ட பிறகு விரதம் இருப்பவர்களுக்கு இந்த முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நீங்களும் அந்த கார்த்திகை தீபத்தன்றைக்கு மௌனம் இருந்தால் மிகவும் நல்லது. காலையிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும். அதன் பிறகு சிவன் அந்த தீபத்தை பார்த்துவிட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். பால் பழங்கள் சாப்பிட்டு வரலாம். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், இப்போ உள்ள காலகட்டத்திலே நோய் நொடிகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனாலே பால் பழம் வந்து பழ ரசமாக சாப்பிடலாம், அதில் சர்க்கரை கலக்காமல் சாப்பிடலாம். இது மாதிரி செய்து வர வேண்டும். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்துடைய இறைசக்தி கிடைத்து உங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க. இது இல்லாமல் வீட்லேயும் அந்த தீபங்கள் முறை வழிபடலாம். 11 தீபங்கள், 21 தீபங்கள், 54, 108 நமது வசதிக்கேற்ப அது மாதிரி விளக்குகளை ஏற்றி வழிபடலாம். இதில் முக்கியமான ஒன்று சொல்லக்கூடியது, அந்த கார்த்திகை தீபத்தன்றைக்கு பனை ஓலையெல்லாம் வைத்து அந்த எரிப்பார்கள். அது தீய சக்தியை எரிக்கக்கூடிய அம்சம். நல்ல சக்தி வரும், தீய சக்தியை விலகிடும் என்பதற்காக பனங்குருத்து, பனை ஓலை அதெல்லாம் போட்டு அந்த காலத்தில் எரிச்சு விடுறோம். இதை வீட்டிலும் வீட்டுக்கு அருகாமையில் உள்ளவர்களும் சேர்ந்து செய்யலாம், அல்லது அந்த காட்சியை தரிசித்து வரலாம். இதன் பிறகு நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய விஷயம் என்னவென்றால், நடு ஹாலிலே ஒரு 11 தீபங்கள் ஏற்றி ஒரு தட்டிலே வைத்து அதை வழிபட்டு சுற்றி வந்து வீட்டில் இருக்கவங்களாம் சுற்றி வரணும். தரிசன கோயிலெலாம் போயிட்டு வந்து வீட்டில் அதை சுற்றி வரணும். சுற்றி வந்து விட்டு அந்த 11 தீபங்களை வணங்கி அந்த தீபங்கள் அணைந்த பிறகு அந்த திரிகள் இருக்கும் இல்லையா, எரிஞ்சு போன திரிகள், அந்த திரிகளை ஒன்று சேர்த்து வீட்டு வெளியிலே பிரிஞ்சி இலை என்று சொல்லக்கூடிய இலை இருக்கிறது. அந்த இலையில் வைத்து இந்த திரிகளை எரித்து உங்களுடைய மனதார உங்கள் கோரிக்கை நினைத்துவிட்டு கதவு மூடிவிட்டு வந்துவிடுவேன். அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டு தான் அதை சுத்தம் பண்ணணும். இப்படி செய்தீர்களானால் உங்கள் பாவங்கள், நீங்கள் தெரிந்து தெரியாமல் செய்திருந்த விஷயங்கள், தீய சக்திகள் எல்லாமே அந்த ஒளி வழியை உள்வாங்கி அந்த திரிகளில் இருந்து அது காற்றிலே கலந்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்லபடியாக உங்களுக்கு எல்லா விதமான நல்ல நல்ல விஷயம் நடக்கும். இதுதான் கார்த்திகை தீபத்துடைய முடிவாக சொல்லப்படுகிறது. இப்படி செய்து வர வேண்டும். நீங்கள் அன்றைய தினம் அன்னதானம் செய்யலாம், நீர் தானம் செய்யலாம், திரவ பதார்த்தங்கள் போல பால், பழரசம், நீர் இப்படிலாம் தானம் செய்யலாம். கார்த்திகை தீபத்தன்றைக்கு எந்த தானம் செய்தாலும் அதற்கு பலன் உண்டு. 10 மடங்கு பதிவு, 1க்கு 10 மடங்காக இருக்கும். ஆடையில் அவங்க ஆடை கொடுக்கலாம், உணவில் உணவு கொடுக்கலாம், சில பேர் தங்க வைக்கலாம், தொடர்ந்து அவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு வழிமுறைகள் சொல்லிக் கொடுக்கலாம், எங்கேயாவது கொண்டு போய் சேர்த்து விடலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். எப்பேற்பட்ட நல்ல விஷயங்களும் அன்று செய்வது நல்லது. அன்றைய தினம் செய்தால் அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடியும். இதனால் இந்த கார்த்திகை தீபத்தை நீங்கள் மறந்து விடாமல் நான் சொன்ன முறைப்படி வழிபாடு செய்து எம்பெருமான், சிவபெருமான், முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களுக்குமே அந்த கார்த்திகை தீபம் வந்தது. பெரும்பாலும் சிவனுக்கும் முருகனுக்கும் உரியதாக சொல்லப்படுகிறது. அதற்காக மற்ற தெய்வங்களுக்கும் கும்பிடக்கூடாது என்று அர்த்தமில்லை. எல்லாம் ஒரே ஒரே தெய்வம், ஒன்றே தெய்வம், ஒன்றே குலம், ஒருவினை தெய்வம்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அதனால் எல்லா தெய்வங்களும் அன்று வழிபட்டு வரலாம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உள்ள சக்தி அன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த கார்த்திகை தீபத்தை சிறப்பாக வழிபட்டு நான் சொன்ன முறைப்படி செய்து வந்தீர்களானால் உங்களுக்கு வாழ்விலே வசந்தம் வந்து ஒளி வீசி நல்ல வாய்ப்புகள் வந்து எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.